ஒரு அப்பா அம்மா ஒரு குழந்தைய கரெக்டாக வளர்த்துனாங்கன்னா அந்த குழந்தை பெருசாகும்போது இது தப்பு இது சரின்னு வந்து கரெக்டாக தெரிஞ்சு வளரும். முக்கியமாக ஏதாவது தப்பு செய்ய மனசு துடிக்கும் போது, இல்லை இது செஞ்சால் இப்படி பிரச்சனை வரும், அதனால நம்ம கண்ட்ரோலாக இருக்கணும், இல்லை இது செய்யறது வந்து தார்மீகமாக ரொம்ப தப்பு, நமக்கு மேலே ஒருத்தர் இருக்கான் அவன் கண்டிப்பாக பார்த்துட்டு இருப்பான், இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு அந்த இம்பல்ஸை வந்து அந்த கெட்ட விஷயத்தை நோக்கி போகிற இம்பல்ஸை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி வந்து நம்ம பிரெயினுக்கு உண்டு. அந்த பிரெயினோட ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ்ல அந்த இம்பல்ஸ் கண்ட்ரோலுக்கான ஏரியா இருக்கும். முன்மூளையில வந்து அந்த இம்பல்ஸ் கண்ட்ரோலுக்கான ஏரியா இருக்கும், கெட்ட விஷயத்த செய்யாம தடுக்கிறதுக்கான கண்ட்ரோல். இது வந்து ஒரு சில பேர்த்துக்கு இருக்க மாட்டேங்குது. சில பேர் வந்து பெண்களை பார்த்தா ரேப் பண்றது, கல்யாணம் ஆகியும் வந்து கள்ள தொடர்புல ஈடுபடுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அதே மாதிரி பைக்கை வந்து முறுக்கிட்டு வேகமா போறது, கெட்ட வார்த்தைகள் பேசுறது, சரக்கு எக்கச்சக்கமா அடிக்கிறது, இந்த மாதிரி கெட்ட விஷயங்களை நோக்கி ஒரு சில பேர் போறாங்க இல்லையா? அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு அந்த முன்மூளையில் இருக்கக்கூடிய அந்த ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ் இருக்கக்கூடிய அந்த இம்பல்ஸ் கண்ட்ரோல் ஏரியா சரியா வேலை செய்யாது. அந்த மாதிரி ஆளுங்க தான் கள்ள தொடர்புல ஈடுபடுவாங்க, சரக்கு அடிச்சுட்டு வாழ்க்கையை தொலைப்பாங்க, தப்பு தப்பான பல விஷயங்கள் அவங்க செய்வாங்க, பல விஷயங்கள் செய்வாங்க. இந்த முன்மூளை ஏன் அடி வாங்குது, ஏன் வந்து உங்களுக்கு அஃபெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனுஷனுக்கு அவங்க அப்பா அம்மா தேவையான அன்பை சின்ன வயசுல கொடுத்துருக்க மாட்டாங்க. அவங்க அப்பா அம்மா தேவையான அன்பை சின்ன வயசுல கொடுத்துருக்க மாட்டாங்க. அவங்க நினைச்சிருப்பாங்க நம்ம நல்லாதான் வளர்த்துறோம், சாப்பாடு போடுறோம், நான் ஸ்கூலுக்கு அனுப்புறேன், நான் துணி எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு. கிடையாது. ஒரு அன்போட அக்கறையோட இன்வால்வ்டா அந்த குழந்தை கூட டெய்லி உட்காந்து பேசுறது, வாழ்க்கையில நடக்கிற பிரச்சனைகளை பத்தி டிஸ்கஸ் பண்றது, எப்படி உண்மையிலேயே படிக்கிறான்னு அக்கறையோட இன்வால்வ் ஆகிறது, உண்மையாவே அந்த அப்பா அம்மா ஒழுக்கமா வாழ்றது, இது எல்லாமே அந்த குழந்தை நோட் பண்ணும். அப்படி இல்லாம ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய அப்பா அம்மா எப்ப பார்த்தாலும் சண்டை, அப்பா அம்மாவே வந்து கள்ள தொடர்புல இருக்கிறாங்க, இதெல்லாம் பார்த்து வளரக்கூடிய குழந்தைகள் ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ் அடி வாங்கிரும். எதிர்காலத்துல அவங்களும் அதே தப்பை பண்ணுவாங்க, முடிவெடுக்க முடியாம தடுமாறுவாங்க, தப்பு தப்பான பல முடிவுகளை எடுத்து அவங்க வாழ்க்கையை தொலைச்சுக்குவாங்க. சில வீடுகள்ல வந்து அப்பா அம்மாங்களுக்கு வந்து எந்த கெட்ட பழக்கமும் இருக்காது, சரக்கு அடிக்க மாட்டாங்க, இல்லை வந்து ஃபேமிலியா ஒழுங்கா கரெக்டாக தான் வாழ்வாங்க. ஆனாலுமே ஒரு சில குழந்தைகள் வந்து தவறா போவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அந்த குழந்தைங்க யாரு கூட பழகுறாங்க, யாரெல்லாம் அந்த குழந்தைங்க ஃப்ரெண்ட்ஷிப் லிஸ்ட்ல வச்சிருக்கிறாங்க, அந்த குழந்தை என்னென்ன திங்ஸை வந்து போன்ல பார்த்துக்கிட்டு இருக்கு, என்னென்ன மாதிரி சினிமாவை சினிமாவை அந்த குழந்தை கன்சியூம் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத கவனிக்க தவறினாலும் குழந்தைகள் தடமாறி போவாங்க. ஸோ நம்ம ஒழுங்கா இருக்கிறது மட்டும் இல்லை, பேரண்டா அந்த குழந்தை என்ன பண்ணுதுன்னு கண்காணிக்கணும். ஏன்னா குழந்தைக்கு இருபத்தெட்டு வயசு வரைக்கும் குழந்தையோட மூளை வளர்ச்சி ப்ராப்பரா இருக்காது, முடிவெடுக்கிறதுக்கு நிறைய தடுமாறுவாங்க, தப்பு தப்பா போவாங்க. ஸோ டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ் வரைக்கும் குழந்தைங்களை நம்ம கண்ணுக்குள்ளேயே கரெக்டாக வச்சு நல்லது கெட்டதை சொல்லி தந்து நீங்கள் வளர்த்தணும். யார் யார் கூட சேரணும் சேரக்கூடாதுங்கிறதுலேருந்தே ஆரம்பத்துலேருந்தே சொல்லி தந்துடணும்.